சங்கீதம் எழுபத்தி ஓராவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒரு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களில் இருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் சொல்றீங்க நம்முடைய மேன்மையை கர்த்தர் பெருக பண்ணி மறுபடியும் உங்களை கர்த்தர் தேற்ற போகிறார்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை மறுபடியும் தேற்ற போகிறார். சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை மறுபடியும் தேற்ற போகிறார். கடந்த வாரத்துல நம்ம மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை தியானித்தோம். மறுபடியும் நீ பிரகாசிப்பாய் என்று நாம் பார்த்தோம். நீ மறுபடியும் பிரகாசிப்பாய். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஏன் கர்த்தர் நம்மை பிரகாசிக்க வைக்க வேண்டும்? எப்போது நம்மை பிரகாசிக்க வேண்டும்? யாருக்கு முன்பாக நம்மை பிரகாசிக்க வைக்க போகிறார் என்பதை நாம் பார்த்தோம். சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை பிரகாசிக்க வைக்க போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களுக்கு நேரிடுகிற எல்லா சத்துருக்களுக்கு முன்னாடி உங்களுக்கு பந்திகளை ஆயத்தப்படுத்தி உங்களை கர்த்தர் தனிப்பட்ட ரீதியாய் உங்களை பிரகாசிக்க வைக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். நீங்க விழுந்து போகும் பொழுது சந்தோஷப்படுகிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை பிரகாசிக்க வைப்பார். நீங்க விழுந்து போகும் பொழுது, நீங்க துன்பங்களை பார்க்கும் பொழுது, நீங்க பலவீனத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் சந்தோஷப்படுவார்களானால் அவர்களுக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவர் பிரகாசிக்க வைக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. யாராவது உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா, சந்தோஷப்படுறாங்களா? நீங்க விழுந்து போகும் பொழுது, நீங்க கஷ்டத்துல இருக்கும் பொழுது, நீங்க பலவீனத்துல இருக்கும் பொழுது அவனுக்கு இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அப்படி சந்தோஷப்படுறவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை பிரகாசிக்க வைப்பார், உங்களை எழும்ப வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாத்தானுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை பிரகாசிக்க வைப்பார். யோபு நல்ல பிரகாசம் உள்ள ஒரு மனுஷன் தான், எல்லா விதத்திலையும் வெல் செட்டில்டா இருந்தான். சாத்தான் கண்ணு வச்சான், யோபுவோட வாழ்க்கையை சீரழிக்கணும்னு சொல்லி, அவனை ஒண்ணுமில்லாம போக வைக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்டயே அனுமதி கேட்டான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? யோபு தேவன் மேல இருந்த உத்தமத்துல நிலைத்திருந்தான். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவன் நிலைத்திருந்ததுனால சாத்தான் வெட்கப்பட்டு போனான். சொல்லுங்க, பிசாசு வெட்கப்பட்டு போவான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க தான் சொல்லணும். பிசாசு என்ன பண்ணுவான்? வெட்கப்பட்டு போவான். அவன் உங்களை வச்சு ஆண்டவரை வெட்கப்படுத்தலாம்னு நினைக்கிறான். ஆனா ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்ல, ஆண்டவரே என்னால நீங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆமென் சொல்லுங்க. என்னுடைய சூழ்நிலைகளினால, என்னுடைய செயல்பாடுகளினால நீங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க வெட்கப்பட்டு போக நான் விட மாட்டேன். ஆமென் சொல்லுங்க. என்னுடைய குணாதிசயங்கள் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே விடாது. தேவன் என்னிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரோ, தேவன் என்னிடத்துல என்ன காரியத்தை வைத்து இந்த உலகத்துல படைத்தாரோ அந்த காரியத்தை நான் சரியா ஆண்டவருக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. அப்பதான் பிசாசு வெட்கப்பட்டு போவான்.
எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுதுங்க? ஆ? பிசாசு வந்து வெக்கப்படணும். யார் வெக்கப்படணும் சொல்லுங்க? யார் வெக்கப்படணும்? சாத்தான் தான் வெக்கப்படணும். ஆண்டவர் முன்னாடி போய், ஐயோ இந்த மகளை என்னால என்ன பண்ண முடியல, விசுவாசத்தை விட்டு கீழே கொண்டு வர வைக்க முடியல, ஐயோ இந்த பிள்ளைய பாவத்துல விழ வைக்க என்னால முடியல, இந்த மனுஷனை பாவத்துல விழ வைக்க என்னால முடியல. இவன் உங்களுக்கு சாட்சியா இருக்கிறான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
பிசாசு சாட்சி கொடுத்தது யோபுவை பார்த்து வேதம் சொல்லுகிறது, யோபுவை குறித்து பிசாசானவன் தேவ பர்வதத்துல போய் என்ன பண்றான்? சாட்சி கொடுக்கிறான். நான் சொல்றேன், சில நாட்களுக்குள்ளாகவே நம்மை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்த வல்லவரா இருக்கிறார் சாத்தானுக்கு முன்னாடி.
ஆமென்.
ஆமேன் சொல்லுவீங்களா?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மறுபடியும் நீங்கள் பிரகாசிக்க போகிறீர்கள்.
ஆமென்.
மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு காரியத்தினால தேவனுடைய பிரசன்னத்தை, தேவனுடைய மகிமையை நான் இழந்து போய் உட்கார்ந்து இருக்கலாம். நான் இழந்து போனதுனால அவர் நெறிந்த நாணலை முறிக்காத தேவனாயிருக்கிறார். மங்கி எரிகிற திரியை அணைக்காத தேவன் அவர் மறுபடியும் அந்த திரியை தட்டி விட்டு பிரகாசிக்க வைக்க வல்லவரா இருக்கிறார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அதுதான் நம்முடைய ஆண்டவர், அதுதான் நம்முடைய கர்த்தர். அவர் ஏதோ பலவீனம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை அவர் உதாசீனப்படுத்துகிற தேவன் அல்ல.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதாம் பாவம் செய்து விட்டான் என்பதனால கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் போட்டு தள்ளல. இருக்கீங்களா?
ஆமென்.
ஆ? இன்னைக்கு சில நேரத்துல வந்து நம்ம அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இது ஆகலைன்னா முடிச்சு விட்டுருவோம், வேண்டாங்க விட்டுருங்க, ஆ? இந்த காரியம் நடக்கலைன்னா போ போயிட்டு போகுது, முடிச்சிருவோம். ஆண்டவர் சொல்றாரு, மனிதனுடைய யோசனைகள் வேற, கர்த்தருடைய யோசனைகள் வேற.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முடியாது என்று சொல்லப்பட்ட காரியத்திற்காக தேவன் ஒரு நாளும் வருத்தப்படுகிறவர் அல்ல. முடியாத காரியத்தை திரும்பவும் அதை வேறே பாண்டமாக வணைகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க மறுபடியும் ஒரு ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை மறுபடியும் பிரகாசிக்க வைப்பார்.
ஆமென்.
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 அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.